இந்தியாவினுடைய பெருமையை, கௌரவத்தை, தமிழனுடைய தமிழனுடைய பெருமையை, கௌரவத்தை உலகெங்கும் உயர்த்தி பிடித்தவர் பிரதமர் மோடி அவர்கள்தான். அந்த மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் காலூன்ற விடமாட்டேன் என்று சொல்லுகிற காவாலிகளுக்கு இந்த எழுச்சி பயணம் பாடமாக அமையட்டும். ஒரு பெரிய மிகப்பெரிய காட்டாட்சி நடக்கிறது. எங்கே பார்த்தாலும் பத்திரிகை பார்த்தால், தொலைக்காட்சியை பார்த்தால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா போதை வராத நாளே கிடையாது. உலகத்திலேயே பகிரங்கமாக பாட்டனுக்கு பத்து ரூபாய் கொள்ளையடிச்ச இந்த கொள்ளை கும்பலுக்கு முடிகட்ட நீங்கள் தயாராக வேண்டும். எட்டு வயது சிறுமி முதல் எண்பது வயது மூதாட்டி வரை கற்பழிக்கின்ற கொடுமை இந்த கயவர்கள் ஆட்சியை தவிர வேற எங்கும் கண்டிருக்க முடியாது. பள்ளி குழந்தைகளை கஞ்சா போதைக்கு அடிமையாக்கிய இந்த கயவர்களுடைய ஆட்சியை நீக்கும் வரை நீங்கள் ஓயக்கூடாது. இந்த கண்ணன் nainar nagendran அவர்கள் துவக்குகிறது எழுச்சி பயணம் அவர்களுக்கு முடிவு கட்டுகின்ற முடிவுரை பயணமாக அமைய வேண்டும். இவருடைய எழுச்சி பயணத்திற்கு உழவர்கள் சார்பிலே ஏராளமான திட்டங்களை மோடி ஐயா அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆறாயிரம் ரூபாய் திட்டமும், வீடு கட்டுகிற திட்டமும், மோட்டார் வைக்கின்ற திட்டமும், உரம் வழங்குகின்ற திட்டமும், இப்படி கோடிக்கணக்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கும் உழவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் வாரி வழங்குகின்ற மோடி அரசினுடைய இந்த பாரதிய ஜனதா கட்சி காலூன்ற விடமாட்டோம் என்று சொல்லுகிற கயவர்களுக்கு பாடம் புகட்ட நீங்கள் இந்த பயணம் தயாராக வேண்டும். எனவே இங்கே கூடியிருக்கின்றவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு எங்கே ஆள் இருக்கிறது என்று கேட்கிறார்கள், பூத்துக்கு ஆள் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்ட இருபத்தி ஆறு தேர்தலிலே இதோ பாரதிய ஜனதா எழுச்சி கண்டு விட்டது, பாரதிய ஜனதா தமிழகத்திலே கால் மட்டுமல்ல வேரூன்றி விட்டது என்கிற நிகழ்ச்சி இந்த எழுச்சி பயணம் துணையிருக்க வேண்டும். அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய இந்த பயணம் அவர்களுக்கு முடிவு கட்டுகின்ற பயணமாக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு துணை நிற்கின்ற பயணமாக அமையட்டும் என்று சொல்லி உழவர்களின் சார்பில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி.